லாஸ்ட் டூ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீல நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா. இது இது வந்து பாத்தீங்கன்னா டூ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ங்கிறது நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா அது நடக்கவே இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
சாதாரண நாட்கள்லயே ஒரு ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்றதா இல்ல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றதா அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு பெரிய டிபேட்டா தான் இருந்துட்டு இருக்கும். குறிப்பா ட்ரெடிஷ்னலாவே இந்த கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தவங்க ஈக்விட்டி எல்லாம் நம்ப முடியாது, கோல்டு தான் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு பேசிட்டே இருப்பாங்க. ஆனா அதுக்கேத்த மாதிரி கடந்த ஒரு வருஷம் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஈக்விட்டியோட ரிட்டர்ன்ஸை கோல்டு வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா கோல்டு வந்து டெய்லி புது புது உச்சத்தை தொட்டுட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். சோ இந்த ஒரு ஷிஃப்ட் நடக்கிறது முதல்ல எதுக்காக சார்?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா கோல்டு வந்து இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீல நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா. இது இது வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ங்கிறது நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா அது நடக்கவே இல்லை. இது ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து நடந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து இதுக்கு காரணம் வந்து நம்ம நிறைய காரணம் சொல்லலாம். பட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த குளோபல் அன்சர்டனிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கு. அந்த டேரிஃப் வார் வந்து பார்த்தோம்னா அவர் ஜனவரியில் வந்து ஒரு டேரிஃப்னாரு, அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக பாஸ்னாரு, திருப்பி இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போடுவேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி அடிக்கடி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டெபிலிட்டி வந்து இல்லவே இல்லை. அந்த ரஷ்யா உக்ரைன் வாரும் இன்னும் முடிவுக்கு வரல. அதோட என்ன அப்படின்னதுன்னா, ஃபர்ஸ்ட் தடவை வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாளாக வந்து பார்த்தோம்னா டாலர் தான் வந்து it's a global currency அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. எல்லாரும் everybody's going for a dollar அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய எந்த டாலர் எந்த கரன்சியுமே வந்து அந்த அளவுக்கு இதுவாக இல்லை, எஃபெக்டிவாக இல்லை. இப்போ வந்து என்னென்னா டாலருமே வந்து கொஞ்சம் வீக்கன் ஆகும் அப்படிங்கும்போது இந்த கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அந்த டாலரை ரீப்ளேஸ் பண்ணி யூனிவர்சல் கரன்சியாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஒரு தகவல் இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான க்ரோத் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் நான் வந்து நிறைய ஷோஸில் சொன்னேன், எயிட் தௌ பிப்ரவரியிலலாம் வந்து எயிட் தௌசண்ட் இருக்கும்போது டென் தௌசண்ட் போகிறதுக்கான சான்ஸ் இல்லவே இல்லைன்னு நான் சொன்னேன். பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னதுன்னா செப்டம்பர் மாதமே, அது நான் சொன்னது பிப்ரவரி மாதம், செப்டம்பர் மாதமே அது மாறி இருக்கு. ஸோ பத்தாயிரம்னு சொன்னது இப்போ பத்தாயிரத்தி இரநூறுவே வந்துருச்சு. பட் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னதுன்னா, ஸோ இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் கண்டினியூஸாக போயிட்டே இருந்ததுன்னா எப் எப்போ அதுக்கு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. It's only, என்னை பொறுத்தவரையும் it's only question of time. ஏன்னா நீங்கள் வந்து முன்னாடி எட்டாயிரத்துல நுழைஞ்சிருக்கலாம், அல்லது ஆறாயிரத்துல நுழைஞ்சிருக்கலாம். இனிமே வந்து ஐயோ பயங்கரமாக ஏறிடுச்சு, நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ட்ராகிறதுக்கான இது இல்லை. மேபி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து If at all you நிறைய பெருசாக வாங்குறதா இருந்ததுன்னா வெயிட் பண்ணுங்க. இல்லை நாங்கள் மந்த்லி இதுதான் போட போகிறோம், மந்த்லி சிட்டு சேர்க்கறதா இருந்ததுன்னா அது ஒன்றும் பெருசாக உங்களை பாதிக்காது. ஸோ இந்த இந்த ரீசன்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பயங்கரமாக ரேலி ஆயிருக்கு.
இது கோல்டு வந்து புதுசா ஒரு குளோபல் கரன்சியா வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம்ல சார். ஸோ அதனாலயே இந்த ட்ரெண்ட் கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் ஆறதுக்கு நிறைய பேர் ஈக்விட்டி முதலீடுகளை கம்மி பண்ணிட்டு கோல்டு பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த ஷிஃப்ட் நடக்குமா?
இல்லை, அதாவது என்னன்னா இப்போ ஈக்விட்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆளுங்க வந்து இப்போ ரீசெண்டாக கோல்டு ரேலிக்காக வந்து மூவ் பண்ணுவாங்கங்கிறது என்னை பொறுத்தவரையும் அது மாதிரி போகிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஆனால் ஆல் அலாங் வந்து அந்த ஈக்விட்டி பக்கமே வரல, கோல்டு அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட், போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரியே இருந்த ஆளுங்க வந்து ஓகேப்பா லாஸ்ட் ஒன் இயர்ல கோல்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன்னா because என்னன்னா ரீசெண்டாக இப்போ வந்து கோல்டு வந்து லாஸ்ட் ஒன் இயர்ல hundred percentage return, equity last அதாவது லாஸ்ட் டூ இயர்ஸ்ல கோல்டு வந்து hundred percentage return, last two இயர்ஸ்ல ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன். ஸோ இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெர்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து இந்த ரீசெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இதோட கேஸ்கேட் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒன் இயர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணிடுச்சுன்னா three years, five years, ten years, fifteen years எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணிடுச்சு இந்த ஒரு பர்டிகுலர் இது.
ஓகே, ஆவரேஜ் ஆயிடும்.
இல்லை அதை வந்து அந்த ஆவரேஜை வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு.
ஓகே,
அதனால இப்போ எல்லாரும் என்ன இன்னைக்கு கூட நியூஸ் ஐட்டம்ல வந்தது, அதாவது எல்லா இயர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா one three five seven ten எல்லா இயர்லையுமே வந்து they are comparing Sensex with gold. So இப்போ நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா நம்ம இண்டெக்ஸ்லேயோ சென்செக்ஸ்லேயோ மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல. They are talking about the overall Sensex. இப்போ நீங்கள் அதே சமயத்தில் ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து இதை விட பெட்டராக பண்ணியிருக்கு. பட் இப்போ இந்த ரீசெண்டாக வந்து லாஸ்ட் ஒன் இயரில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதனால என்ன ஆகும்னா ஏற்கனவே ஈக்விட்டி வரத்துக்கு பயந்துட்டு இருந்தவங்க தயங்குவாங்களே ஒழிய, ஏற்கனவே ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணவங்க, ஈக்விட்டி வந்து ஒரு நல்ல அசெட் கிளாஸ், லாங் டேர்ம்ல நல்ல ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து அங்கேருந்து அசெட்டை கொண்டு போய் அங்கே மூவ் பண்ண மாட்டாங்க. ப்ராபப்ளி என்ன நடக்கும் அப்படின்னதா இருந்ததுன்னா இவ்வளோ நாளாக வந்து இந்த அசெட்லேயே வச்சுட்டு கோல்டை கன்சிடர் பண்ணாதவங்க வந்து ப்ராபப்ளி ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் கன்சிடர் பண்ணலாம். பட் இங்கேருந்து அங்கே மூவ் பண்ணுவாங்கங்கிறது வந்து டவுட்டு தான்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எஃப்ஐஐஸ் வந்து செல் பண்ணிட்டே இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம் கடந்த ஒரு வருஷத்துல. சோ இந்த கோல்டோட ரேலி கூட எஃப்ஐஐஸோட சென்டிமெண்ட்டை பாதிக்குமா சார்?
இல்லை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து continuous selling for the last three four இயர்ஸாக.
ஓகே
இப்போ லாஸ்ட் இயர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நீங்கள் செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்தில் இருக்கோம், அக்டோபர்லேருந்து October two thousand twenty four அங்கேருந்து இந்த செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் இன்னொரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது one year. So the last one இயரில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து நாலு லட்சம் கோடிக்கு விற்றுருக்காங்க.
ஓகே
ஒரு நாலு மாதம் மட்டும் slight positive, all the months வந்து நெகட்டிவ். வேறஸ் நீங்கள் வந்து டிஐ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ங்கிறது எவ்ரி மந்த் வந்து பாசிட்டிவ். அவங்க வாங்கின தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஏழேகால் லட்சம் கோடி. ஸோ இப்போ நாலு லட்சம் கோடி அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா நம்ம வந்து ஏழேகால் லட்சம் கோடி கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் வந்து மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு கீழே விழுந்தா கூட இப்போ வந்து ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிருக்கு. இப்போ வந்து நான் க்ளோஸில் வந்து பார்க்குறேன் என்னன்னா, நீங்கள் Sensex, B S E mid cap, B S E small small cap இந்த மூணுத்தையும் எடுத்துட்டீங்க அப்படின்னதுன்னா சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதா இருந்தால் ஒன் இயரில் ஃபைவ் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. வேற மிட் கேப் ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா six point seven six point eight கிட்டத்தட்ட அவ்வளோதான் விழுந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா முன்னாடி வந்து விழுந்த போது நிறைய ஸ்மால் கேப்லாம் பயங்கரமாக விழுந்தது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எவ்வளவு சென்செக்ஸ் வந்து விழுந்திருக்கோ அதை விட ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் தான் கூட விழுந்திருக்கு. அது ஒரு பெரிய விஷயமா நம்ம இது பண்ண முடியாது. ஸோ கிராஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கு.
நீங்க சொல்றீங்க டிஐஎஸ் வந்து அதிகமா மார்க்கெட்டை இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா கோல்ட்ல நடக்கிற இந்த ரேலி அப்படிங்கிறது மார்க்கெட்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் குறைக்கலாம், கோல்டுல அலோகேஷன் அதிகப்படுத்தலாம்னு மக்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சோ கோல்டோட ரேலி மார்க்கெட்டை இன்னும் கொஞ்சம் பின்னாடி நகர்த்தாதா?
இல்லை, நீங்கள் என்னன்னா அதாவது டிஐஐ பொறுத்தவரையும் இப்போ ரெண்டு நம்ம நேர் சொன்னாலே எஃப்ஐஐ டிஐ, எஃப்ஐஐ தான் வந்து நாலு லட்சம் கோடி விற்றுருக்காங்க, டிஐ வந்து ஏழு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ டிஐயுடைய பார்ட்டிசிபேஷன் இந்த ஈக்விட்டி மார்க்கெட், இந்த மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒன் இயராக ரிட்டர்ன் கொடுக்கலன்னா கூட டிஐ வந்து ஏழு லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. ஸோ டிஐ பார்ட்டிசிபேஷன் நிறையவே இருக்கு. எதுக்கு எஃப்ஐஐ போகிறாங்கன்னா, எஃப்ஐஐ பொறுத்தவரையும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையும் என்னன்னா, அவங்க வந்து ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு வந்தாங்கன்னா they want to make a quick money. அவங்க வந்து லாங் டேர்ம்லாம் வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க, குவிக் மணி வந்து பார்க்கணும்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அங்கே யூஎஸ்லேயே வந்து அவங்களுடைய பாண்ட் ஈல்டெல்லாம் பெட்டராக இருக்கிறதுனால அங்கேயே கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் பர்சன்டேஜ் வரையும் ரிட்டர்ன் கிடைக்குது. இங்கே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியே ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால பெட்டர் வந்து நம்ம வந்து can go to the நம்ம இதுக்கே போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக வந்து எவ்வளவு நாளைக்கு வந்து எஃப்ஐஐ வந்து வித்துட்டே இருப்பாங்க. ஸோ எஃப்ஐஐக்கு வந்து இந்தியா மாதிரி ஒரு எமர்ஜிங் கண்ட்ரியில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து பணம் போட்டு தான் ஆகணும். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல நாலு லட்சம் கோடி வெளில போயிருக்கு, நம்ம ஏழு லட்சம் கோடி வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ இவங்க எல்லாம் தொடர்ந்து எஃப்ஐ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா எஃப்ஐ வந்து லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே கண்டினியூஸாக செல்லிங் தான். அவங்க வந்து எப்போ பார்த்தாலுமே செல் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. It's only question of time. Maybe ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னு சொன்னதுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து பிக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இதனால தான் வந்து கோல்டு அப்படிங்கிறது கிடையாது. சி கோல்டை பொறுத்தவரையும் இங்க வந்து நீங்க அன்லைக் இப்போ வந்து இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்தவரையும் பையிங் செல்லிங் வந்து இங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கோல்டை பொறுத்தவரையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு நீங்க போய் கேளு கேட்டு பாருங்க. இதுல வந்து அது பேர் என்ன, last one two one one இயரா அல்லது சிக்ஸ் மந்த்ஸா கோல்டு எத்தனை பேர் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. கோல்டு சேல்லாம் இங்க பெருசா நடக்கல, புரியுதுங்களா? ஆனா என்னன்னா கோல்டுடைய பிரைஸ் ஏறி இருக்கு. அதாவது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டுடைய ரேட் வந்திருக்க ஒழிய, அதனால டெய்லி வந்து பார்த்தோம்னா பயங்கரமா ஆளுங்க வந்து ஐயோ விலை ஏறுது விலை ஏறுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமாலாம் இங்கெல்லாம் யாருமே வாங்கல, புரியுதுங்களா? அதனால இங்கே கோல்டு ஏறுறதுக்கு வந்து நம்மளுடைய பையிங் வந்து கிடையவே கிடையாது. அது வந்து குளோபல் இது குளோபல் இதில் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால தான் இருக்கே ஒழிய நம்ம வாங்குற நம்ம வாங்கி அதோடைய விலை ஏற்றலை.
ஆனா கோல்டு வந்து மக்கள் பெரிய பெரிய அளவுல வாங்கல அப்படிங்கிறதுக்கு விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஒரு கிராம் பத்தாயிரம் இருக்கு அப்படின்னா சாமானியர்களால வாங்க முடியாது.
கரெக்ட்
சோ அது கூட அவங்க வாங்காம இருக்கிறதுக்கு ரீசனா இருக்கலாம். குறைஞ்சா இதே மாதிரி கோல்டு திரும்ப வந்து கூடும், அதனால நான் போய் கோல்டுல இன்வெஸ்ட் பண்றேன்னு யோசிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவர்மெண்ட்டும் வந்து இப்போ எயிட்டீன் கேரட் கோல்டு எல்லாம் வந்து பிளட்ஜ் பண்றதுக்குலாம் அப்ரூவ் பண்றோம் அப்படின்னு அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. சில்வருக்கு ஹால்மார்க்கிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த கமாடிட்டி மார்க்கெட்டுக்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் அதிகரிக்குன்னு தானே சார் பார்க்க முடியுது.
கரெக்ட் அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து இப்போ டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரத்தி இரநூறுவா போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பத்தாயிரத்தி இரநூறுவாங்கும் போது அது நிறைய பேர்னால அஃபோர்ட் பண்ண முடியாது. What is a next alternative அப்படின்னா ஒரு எயிட்டீன் கேரக்டர் கோல்டு இருக்கலாம். ஆர் வந்து சில்வர். சில்வர்லாம் ரொம்ப நாளாக வந்து லெஸ் தென் ஹண்ட்ரட் தான் இருந்தது. சில்வரே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இது யார் யாருனாலும் அஃபோர்ட் பண்ண முடியலையோ அவங்க இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னதுன்னா சாமானியர்களால வாங்க முடியல. But at the same time வந்து இந்த பதினெட்டு அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே அட்லீஸ்ட் வந்து ஏதாவது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தான் பியூர் கோல்டு, அதில் வந்து நம்ம ஆபரணம் எதுவும் பண்ண முடியாது, அதனால இருபத்தி ரெண்டு வந்தது. இப்போ இருபத்தி ரெண்டை விட இன்னும் பதினெட்டு இருந்ததுன்னா பதினெட்டே கூட போகிறோம், அதுலேயே நல்ல ஆபரணம் பண்ணலாங்கனால தென் பதினெட்டுக்கு வந்து ஒரு இது வருது, இது பேர் என்ன, அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வருது. அதே மாதிரி சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ காமன் மேன் வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி தான் இருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் என்ன பார்க்கணும்னா இந்த ஹோல் இதில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து உங்களை ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, தங்கம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க, வாங்க முடியல, அதிகமாக விலை வாங்கிருச்சு. So you miss the bus, நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணீங்க. இது ஒரு தரப்பு மக்கள். இன்னொரு தரப்பு மக்கள் வந்து முன்னாடியே வாங்கிட்டாங்க, ஏதோ கொஞ்சமாக அதிகமாக வாங்கினாங்க. இப்போ இந்த கொஞ்சமாக அதிகமாக வாங்கினவங்க இன்னைக்கு வந்து பயங்கரமான ரேலி ஆயிருக்கு. இன்னைக்கு அதை விற்பாங்களா? அவங்க விற்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
ஸோ இப்போ என்னன்னா ஐயாயிரத்துக்கு வாங்கினேன், ஆறாயிரத்துக்கு வாங்கினேன், ஏழாயிரத்துக்கு வாங்கினேன், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா வந்துச்சு, ஆறு பத்தாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து என்னன்னா ஒரு பொருளில் வந்து எப்போ நீங்கள் வந்து அதோடைய வேல்யூ வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா எப்பயாவது ஒரு காலத்தில் விற்கணும். இன்னைக்கு பத்தாயிரம் போயிருக்கு இல்லையா, பத்தாயிரம் போயிருக்கு, இப்போ அதை வந்து விற்கலை. இப்போ என்ன அது ஓவர் பீரியட், நாளைக்கே இல்லை, maybe three months down the லைனில் பத்தாயிரம் will come to nine thousand eight thousand வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரம் இப்போ சும்மா தான் வந்திருக்கு, அது வந்து திருப்பி மேலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டில் அதை ஹோல்டு பண்ணுவாங்களே வழிய அதை வந்து விற்கவே மாட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னதுன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து என்னத்துக்காக நம்ம முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவையை விட நாளைக்கு என்னுடைய தேவை வந்து அதிகம். அப்போ வந்து எந்த ஒரு பொருளில் நான் முதலீடு பண்ணேன்னா எனக்கு அதிக பணம் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு real estate, mutual fund, கோல்டு, இந்த மாதிரி சிட்டு, பேங்க், எஃப்டி, இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வேல்யூ இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துப்பீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நான் ஒரு ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு வாங்கினேன், எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி ஆச்சு, அதை விற்று நான் பைசா எடுத்து ஓகே. ஆனால் தங்கத்தை பொறுத்தவரையும் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து அதை விற்கிறதே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் அதாவது பிளெட்ஜ் பண்ணி அவசர தேவைக்கு தான் எடுப்பாங்களே ஒழிய பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து அதோடைய வேல்யூ வந்து it is only on paper. Okay, என்கிட்ட நூறு கிராம் தங்கம் இருக்குது, இரநூறு கிராம் தங்கம் இருக்குது, முந்நூறு கிராம் தங்கம், அதோடைய வேல்யூ எவ்வளோ ரூபாய். பட் என்னைக்கு அதை விற்பீங்க? அது வந்து விற்கிறதே கிடையாது. ஸோ அதனால தான் நான் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எமோஷ்னலை தாண்டி இருக்கணும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி கோல்டு அந்த எமோஷ்னல் இருக்கிறதுனால யாரும் அதை விற்கிறதே இல்லை. விற்காத போது அதோடைய வேல்யூ வந்து அவங்க ரியலைஸ் பண்ண முடியாது.
இப்போ பங்கு சந்தையில வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணவும் செய்யறாங்க. ஸோ இப்போ ரெண்டு நாள்ல யூஎஸ்ல வந்து ஃபெட் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அவங்களோட ரேட் கட் வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஒருவேளை ரேட் கட் நடந்தது அப்படின்னா அங்கிருந்து எஃப்ஐஐஸோட சென்டிமெண்ட் மார்க்கெட்ல எப்படி இருக்கும், கோல்டு மார்க்கெட்ல அது எப்படி இம்பாக்ட் ஆகும் சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா, அதாவது நியூஸ் இருக்கு இல்லையா, எனி நியூஸ் வந்து அந்த ரியாக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஹார்ட்லி ஒரு ஒரு நாளைக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கும்போது இன்னும் சஸ்டைன் ஆகணும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ரேட் கட்டு இது இருந்ததுன்னா ப்ராபப்ளி என்ன ஆகும், ஒரு நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் மேலே போகும், கோல்டு ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் இறங்கிடுவான். ஸோ அதுக்கு இதுதான் ஓகே, இப்போ அவங்க பண்ணிட்டாங்க, இதுதான் நியூஸ் அப்படிங்கப்புறம் அதுக்கப்புறம் பேக் டு நார்மல்.
ஓகே
ஓகேயா? ஸோ அதனால வந்து ஒரு நியூஸ் அப்படிங்கிறது வந்து it is only ஒரு ட்ரிகர் மாதிரி இருக்குமே வழியா அந்த ஒரு நியூஸை வச்சு ஒரு நியூஸ் அப்படின்னு சொன்னதுன்னா அதை அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே தொடர்ந்து ஏறுறதோ இறங்குறதோ அந்த மாதிரி இருக்காது. பட் என்னன்னா ஓவராலாக நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, இன்னைக்கு வந்து இப்போ ரெண்டு அசட் கிளாஸ் எடுத்துங்க. ஒரு அசட் கிளாஸ் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக நூறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆன அசட் கிளாஸ், அதில் யாராவது வேற முதலீடு பண்ணுவீங்களா? இன்னொரு அசட் ஈக்விட்டி வந்து பார்த்தோம்னா லாஸ்ட் ஒன் இயர் ஒன் இயருக்கு முன்னாடி என்ன விலை வித்துதோ அதை விட, அதாவது இண்டெக்ஸ் லெவல்லையே வந்து பார்த்தோம்னா செவன் பர்சன்டேஜ் வரையும் ஃபால் இருக்கு. இண்டிவிஜுவல் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தோம்னா பத்து பர்சன்டேஜ் வரையும் ஃபால் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் ஒன் இயராக பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல இருக்கிறதுல இன்வெஸ்ட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து you can make more money then last one இயராக நூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுல வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னதுன்னா அந்த மணி பண்ண முடியாது. இது வந்து ஜஸ்ட் இது பேர் என்ன, it's a common sense.
Okay
அதனால என் நான் என்ன சொல்ல வரேன்னா, எஸ் கோல்டு வந்து ரேலி ஆயிருக்கு. பட் நம்ம என்ன பார்க்கணும், ஒன்னா அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணது மிஸ் பண்ணியாச்சு. இந்த பீரியட்லேருந்து ஓகேப்பா நான் அதை மிஸ் பண்ணிட்டேன்னு இப்போ போய் அதில் போய் நீங்கள் என்ட்ரு ஆனீங்க அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து டெஃபினட்டாக ஈக்விட்டி கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை விட கோல்டு வந்து அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஆனா நீங்க கோல்டுல ரிட்டர்ன்ஸ் வாய்ப்பு குறையும் அப்படின்னு சொல்றீங்க. பட் பிராக்டிக்கலா பார்க்கும்போது பாஸ்ட்ல அது நல்லா கொடுத்துருக்கு, ஃபியூச்சர்லயும் அதே ட்ரெண்ட் தான் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா குளோபல் அன்சர்டனிட்டிஸும் வந்து எல்லாமே சரியாயிரும், எல்லாம் சார்ட் அவுட் பண்ணிருவாங்க அப்படிங்கறதும் சொல்ல முடியாது. சோ அந்த கோல்டோட இம்பார்ட்டன்ஸ் குறையும்னு நம்ம எப்படி நம்ப முடியும் சார்?
இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா சரி, நீங்கள் வந்து ஈக்விட்டி வந்து லாஸ்ட் ஒன் இயர் தான் ரிட்டர்ன் இல்லை.
அதாவது செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்ன் பாருங்க, last two years, last three years, four years, five years எல்லாமே வந்து பயங்கரமான ரிட்டர்ன். அப்போ அந்த செப்டம்பர் இருக்கும்போது அன்னி அன்னைக்கு சமயத்தில் வந்து இவ்வளவு நாள் அஞ்சு வருஷமா அது பயங்கரமாக ரிட்டர்ன் இருக்கு, இனிமே வந்து நெக்ஸ்ட் ஒன் இயர் குறையும் அப்படின்னு சொன்னதுன்னா யாரும் யாராவது அந்த கருத்தை ஏற்றுட்டு இருப்பாங்களா? யாருமே எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
Okay.
I am talking about last செப்டம்பரில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்போதுமே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இட்ஸ் ஈக்விட்டியாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், நமக்கு வந்து இந்த ரீசன்சி பயாஸ், அதாவது ரீசெண்டாக என்ன நடந்திருக்கோ அதுதான் நம்மளுடைய மைண்டில் வந்து பசுமையாக இருக்கும். ஸோ அதனால ஒன்று பயங்கரமாக ரேலி என்னதுன்னா இது இப்படியே ரேலி ஆகும் அப்படி போகணும். இதே மாதிரி தான் ஈக்விட்டி இருந்தேன். இன்ஃபேக்ட் வந்து இன்னைக்கு வந்து ஈக்விட்டியோட ரிட்டர்ன் நெகட்டிவ். போன செப்டம்பர்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், நான் யார்ட்டாவது சொன்னேன்னா எவ்வளோங்க எதிர்பார்க்கலாம்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, என்ன சார் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுங்கிறீங்க, எல்லாம் ஃபண்டெல்லாம் முப்பது நாற்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன் இயருக்கு முன்னாடி ஈக்விட்டியில் மோஸ்ட் ஆஃப் the இன்வெஸ்டரோட எக்ஸ்பெக்டேஷனே முப்பது நாற்பது பர்சன்டேஜ். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா அந்த முப்பது நாற்பது வந்து நீங்கள் மைனஸில் வந்து நிற்குது. Last one year minus to flat.
Compare to இங்கேருந்து நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் எடுத்து அப்படின்னு சொன்னாங்கன்னா டெஃபினட்டாக கோல்டு விட ஈக்விட்டி வந்து லவ் பெர்ஃபார்ம்.
நம்ம நிஃப்டி சென்செக்ஸை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கோம். இதை தாண்டி மிட் கேப் இண்டெக்ஸஸோ இல்லை ஸ்மால் கேப் இண்டெக்ஸஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் இந்த பாஸ்ட் ஒன் இயர்ல எப்படி இருந்திருக்கு?
அதான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இப்போ லாஸ்ட் ஒன் இயரில் சென்செக்ஸ் அது பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் அது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து, மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் ஏழு பர்சன்டேஜ் வந்து. ஸோ ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான் எக்ஸ்ட்ரா கீழே வந்துட்டு. ஸோ ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது லார்ஜ் கேப்புங்கிறது அவ்வளோ ஒரு blue chip company, it is there for so many years, டிகேடில் இந்த ஃபண்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போது இந்த கம்பெனிஸ்லாம் நிறைய க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான் எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. ஸோ என்னென்னலாம் விழுந்ததோ அது வந்து பயங்கரமாக ரெக்கவர் ஆச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா, இன்னொன்று வந்து லார்ஜ் கேப் கம்பெனி எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறு கம்பெனி இருக்குது. அந்த நூறு கம்பெனியில் மோஸ்ட் ஆஃப் the கம்பெனியுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல், அதாவது எவ்வளோ க்ரோத் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஹையஸ்ட்டு சிங்கிள் டிஜிட், ஓகேங்க, ஒரு எட்டு ஒம்பது பர்சன்டேஜ் இவ்வளோ தான் இருக்குது. வேறு ஸ்மால் கேப் கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட க்ரோத் பொட்டன்ஷியல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி two. So இப்போ தேர்ட்டி ஃபார்ட்டி இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு தான் க்ரோத் பொட்டன்ஷியல் ஜாஸ்தி நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து லார்ஜ் கேப் அப்படிங்கிறது வந்து அந்த நூறு கம்பெனி நூறு ஸ்டாக் தான், டாப் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறது. அந்த ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய செக்டர் வந்து பார்த்திங்கன்னா hardly twenty five or thirty. இன்றைக்கி இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற செக்டர்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு three hundred five hundred sectors. இப்போ த்ரீ ஹண்ட்ரட் செக்டர்ஸில் தேர் அதாவது லார்ஜ் கேப் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து ஒன்லி டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேங்களா, not even ten percentage எவ்வளோ தான் பார்ட்டிசிபேட்.
So the remaining ninety percentage வந்து it is open, that is available for mid கேப்புக்கு ஒரு டுவென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா the remaining forty fifty percentage small cap தான். ஒன்லி திங் வந்து என்னென்னா, ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஃபண்டு வந்து பார்த்தோம், ஸ்மால் கேப் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து ஹைலி வாலட்டைல், மேலே போகும் கீழே போகும். பட் பொட்டன்ஷியல் அதிகமாக தான் இருக்குது. எஸ்பெஷலி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா ஸ்மால் கேப்பும் எடுக்கிறது கிடையாது. அவங்க எடுக்கக்கூடிய சைஸ் வந்து மினிமம் ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரையும் தான் எடுக்கிறாங்க. அதில் லிக்விடிட்டியும் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து tend to outperform in the next three years compared to the large cap.
நம்ம எவ்வளோதான் இதை டீட்டெயிலாக பேசினாலும் கூட இப்போ கோல்டுக்கு ஒரு லைம் லைட் கிடச்சிருக்கு, சில்வருக்கும் ஒரு லைம் லைட் கிடச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி யோசிக்கிறாங்க. இந்த டைப்பில் நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோவில் ஒரு ரீபேலன்சிங் தேவைப்படுதா?
இல்லை, இப்போ போர்ட்ஃபோலியோவில் ரீ ரீபேலன்சிங் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கோல்டு இருக்கா, கோல்டு இல்லையே, அதுதான் வந்து ஃபஸ்ட் கொஷின். சப்போஸ் நீங்கள் கோல்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ போர்ஷன் கோல்டு? நான் ஏற்கனவே வந்து இருபது முப்பது பர்சன்டேஜ் கோல்டு வச்சுருந்தேன் அப்படின்னா நீங்கள் கோல்டை வந்து ரெடியூஸ் பண்ணி, ஓகே, because அது நல்லா ரேலி ஆகிடுச்சு, இது வந்து சீப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வச்சுருது. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கிறவங்க வச்சுக்கவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஈக்விட்டி தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து probably five to ten percent வந்து கன்சிடர் பண்ணலாம் கோல்டு. ஏன்னா நம்ம நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து லாஸ்ட்டு ஒன் டூ இயர்ஸாக வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால மேபி ஒரு ஃபைவ் டென் பர்சன்டேஜ் வந்து ஜென்ரலாகவே எல்லோரும் என்ன சொல்லுவோம், அஞ்சு பத்து பர்சன்டேஜ் தான் சொல்கிறோம். ஸோ அஞ்சு பத்து பர்சன்டேஜ் ப்ராபப்ளி can consider. அதாவது இதுவரையும் வாங்காதவங்க ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ் மேபி கன்சிடர் பண்ணலாம். ஏற்கனவே வந்து கோல்டில் இருக்கிறவங்க கோல்டை ரெடியூஸ் பண்ணுறது நல்லது. Because equity வந்து பைன மைனஸ் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது லாஸ்ட் டூ இயர்ஸும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஆனால் இது கோல்டு வந்து பீக்கில் இருக்குது, ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம்.
ஏ அதுதாங்க. இப்போ நான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறேன் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பயங்கர, ஏன்னா அது நிறைய விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல் இல்லை. இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணுறேன், இது ரேலி ஆகிட்டு பதினொன்றாயிரம் வரைக்கும் போதுனுச்சு, இன்னொரு எழுநூற்றம்பது சார் நீங்கள் சொன்னீங்க, யாரும் நான் இங்கே நான் கேட்டு யாரும் இது பண்ணுறது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, கமெண்ட் அடிக்கிறது மட்டும் சார் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அன்றைக்கி விட்டேன், இப்போ எழுநூற்றம்பது ரூபா கே போச்சு அப்படின்னா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீழே சி ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கலாக அதோடைய மூவ்மெண்ட் பாருங்கள். எப்பயாவது லாஸ்ட்டு எனி டூ இயர்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வரவே இல்லை. இது வந்து ஒரு அப்நார்மல். ஓகே, அப்படின்னு இருக்கும்போது இது வந்து திருப்பி கீழே இறங்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமே வரீங்க, மேலே போகிறதுக்கான சான்சஸ் அப்படி ரொம்ப ரொம்ப கம்மி. பட் வந்து அது என்னைக்குங்கிற சொல்ல முடியாது. சி இது பத்தாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து இங்கேருந்தே கூட இறங்கி வரலாம், அல்லது பத்தாயிரத்தி ஐநூறு போயிட்டு வரலாம், அது ஒஸ்ட்டு கேஸ் லெவன் தௌசண்ட் வரையும் கூட போயிட்டு வரலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா டாலர் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் டாலர் வரையும் போகலாம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி பத்து டாலர் வந்துட்டு இப்போ மூணாயிரத்தி அறநூற்றி முப்பது டாலர் இருக்குது. ஸோ மூணாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு முப்பது டாலர் அப்படின்னு பார்த்தீங்க, மூணாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு முந்நூறு டாலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ். ஸோ ஏழு எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னதுன்னா நீங்கள் பத்தாயிரத்தி இரநூறுவாங்கிறது பதினொன்றாயிரம். ஸோ மேக்ஸிமம் இந்த ரேலியில் வந்து பதினொன்று வரையும் போனால் போகலாம். ஸோ இது வந்து it's very difficult to predict. அதனால் நம்ம நம்ம என்ன சொல்கிறோமோ அது அது ஏன்னா நம்ம கை கண்ட்ரோல்லையே இல்லை. It's very difficult to இது. ஸோ இப்போ வந்து என்னென்னா, this is not the time to enter. முடிஞ்சால் இப்போ என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு வெறுங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. So this is not the time to buy gold. வந்து ஒரு அக்ரெசிவாக வாங்க வேண்டாம். ப்ராபப்ளி ஒரு சின்னதாக எஸ்ஐபி மாதிரி இல்லை சிட்டு மாதிரி வேணால் சேர்க்கலாம் மாதிரி. ஒன் டைம் பிக் பர்ச்சேஸ் வந்து கோல்டில் வந்து இப்போ வந்து not at base.
இது ஒரு அப்நார்மலான ரேலி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே கோல்டை அதிகமாக வாங்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி டாலருக்கு பதிலாக கோல்டை ஒரு நியூ கரன்சியாக கூட எல்லாரும் கன்சிடர் பண்றாங்க. அப்போ இது ஒரு நியூ நார்மல், இந்த ட்ரெண்ட் இப்படி தான் இருக்க போதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாதா சார்?
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும். இப்போ வந்து கோல்டு பொறுத்து இப்போ நீங்கள் யூஎஸ் டாலர் வேறு எனி கரன்சி மட்டும் விலை உயர்ந்ததுன்னு வச்சுங்க, உங்களை வந்து பெருசாக பாதிக்காது. அதாவது காமன் மேனை. இப்போ வந்து எஸ்பெஷலி ஒரு இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் கோல்டு எவ்வளோ பெரிய ரோல் வகிக்குது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஐயாயிரம் ஆறாயிரம் விற்ற போது நிறைய பேர்னால கோல்டு அஃபோர்ட் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் கிராமத்துலலாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். என்ன சொல்லுவாங்க, ஓகே ஒரு ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு அவங்களுக்கு இருந்ததுன்னா ஒரு பொண்ணுக்கு ஏதோ கல்யாணம் இருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் இன்னும் இன்னும் ரெண்டு பொண்ணு கீழே இருக்குது, அதுக்கு வேறு கல்யாணம் பண்ண ஒரு ரெண்டு பவுன் நான் ரெண்டு வருஷம் கழிச்சு தரேன், மூணு வருஷம் கழிச்சு தரேன் அப்படின்னு வந்து பொண்ணை பேச சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ நிலைமையை வச்சு பாரு. ஐயாயிரம் இருந்தது நீ பத்து அப்பா வந்து வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? This is number one. Number two வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீங்கள் பேப்பரை தள்ளுங்க அப்படின்றது நிறைய இந்த நகைனால கொலை கொள்ளை தான் வந்து நடந்துட்டு. இப்போ இது வந்து ரொம்ப எட்டா கனியாக ரொம்ப இது இருக்கும்போது என்னென்னா, இன்னும் நீங்கள் வச்சிட்டு இருக்கிற ஆளுங்க வந்து வெளியிலே போட்டு போகிறதுக்கே இன்னும் பயப்படுவாங்க. ஏற்கனவே நகையை போட்டு போகிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மோர் ப்ரீஷியஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னதால இன்னும் வந்து வேறு பயமாக இருக்கும். ஸோ நியூ நார்மல் அப்படிங்கிறத வச்சு, அதாவது கோல்டை வந்து இன்னொரு கரன்சியாக கன்சிடர் பண்ணுறது வாய்ப்பு இருக்குன்னு தான் இது கவி, அதுதான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முடிவு வரல. அப்படியே வந்தால் கூட இது வந்து ஓரளவுக்கு ரேலி ஆகிடுச்சு. ஸோ அது வந்து கொஞ்சமாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஏறுமே ஒழிய எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கண்டினியூஸாக ரேலி ஆகாது. ரேலி வந்து கொஞ்சம் தூரம் ஏறணும், அதுக்கப்புறம் இறங்கணும், அப்புறம் ஏ இப்போ for example between two thousand three to two thousand seven புரியுதுங்க, அதுதான் வந்து mother of all bull market அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் மூணாயிரம் இருந்த சென்சஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரியில் வந்து இருபத்தொன்னாயிரம் வச்சு. ஸோ இது எல்லாருமே தெரியும், மூணாயிரம் டு இருபத்தொன்னாயிரம் போச்சு. இது வந்து எவ்ரிபடி நோஸ். பட் அதில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு ஃபோர்டீன் டைம்ஸ் வந்து பத்து பர்சன்டேஜ் மேலே மார்க்கெட் கீழே வந்தது. ஒரு தடவை டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் கீழே வந்தது, ஒரு தடவை டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கீழே வந்தது. அந்த நம்ம சொல்கிறாங்க புல் மார்க்கெட்டுன்னு சொல்கிற அதில் இருபத்தொம்போது பர்சன்டேஜ் மார்க்கெட் கீழே இறங்கிட்டு மேலே இருந்தது. அப்புறம் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இறங்கிட்டு மேலே ஏறாங்க. ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ரேலி நடக்கணும் அப்படின்னா அப்படியே கண்டினியூஸாக போகும். இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து அப்படியே ஒன் வேயாக போயிட்டே இருக்குது. அது வந்து it has to come down. அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கூல் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் எடுத்துட்டுனா இன்னும் ஓட முடியுமே ஒழிய, இப்படியே வந்து போயிட்டு இருக்கிறது என்னென்னா வாய்ப்பே கிடையாது.
கோல்டு ரேலியை பற்றின நிறைய ஆஸ்பெக்ட்ஸை நம்ம பேசணும். இப்போ ஃபைனலாக ஒரு இன்வெஸ்டர் இப்போ தான் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்குறாங்க, ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறாங்கன்னா கோல்டுக்கு அவங்க போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ அலோகேஷன் வச்சுக்கலாம்?
மேக்ஸிமம் டென் பர்சன்டேஜ். முன்னாடியும் சரி இப்போயும் சரி, எப்போதுமே வந்து என்னென்னா கமாடிட்டிக்குன்னு டென் பர்சன்டேஜ் தான் எப்போதும் வச்சுக்கணும். இல்லை சில பேர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து ரொம்ப ரொம்ப புல்லிஷ் அப்படின்னா ப்ராப்ளி நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வச்சு. பட் ஜென்ரலாக வந்து எதுக்கு ஒரு க கிளாஸாக மிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பத்து பர்சன்டேஜ் இல்லை. பட் இவ்வளோ தூரம் ரேலி ஆனாலும் என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோவில் நோ கோல்டு. நான் வந்து யாருக்கும் கோல்டு சஜஸ்ட் பண்ணுறது இன்கேஸ் கோல்டு ரேலி ஆயிருக்கு இல்லை. பட் இப்போ வந்து என்னென்னா இவ்வளோ நாளாக அது சென்சஸ் இது இவ்வளோ நாளாக ஈக்விட்டி மார்க்கெட் ரிட்டர்ன் கொடுத்தது இல்லையா, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது அவ்வளோதான். ஸோ திருப்பி ரேலியில் வந்து what ever இங்கே மிஸ் பண்ணது அது வந்துடும். ஸோ என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோவில் there is no gold. நான் வந்து யாருக்கும் கோல்டு வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது you if somebody wants எனக்கு கோல்டு வேணும்னா ப்ராப்ளி மினிமம் ஒரு பத்து பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். கன்சிடரிங் த இந்த ரீசெண்டாக இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டை பார்த்துக்கோ ten percentage is okay. Ten percentage if you are very புல்லிஷ்னா probably இருபது percentage.
Thank you sir. Thanks.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.